நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
சேலம் கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவையொட்டி கோலாகலமாக நடைபெற்ற தேரோட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவையொட்டி கோலாகலமாக நடைபெறக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் சிலம்பரசன் வழங்க நாம் கேட்கலாம். சிலம்பரசன், விரிவான விவரங்கள்.
வணக்கம். சேலம் கோட்டை மாரியம்மன் Aadi Thiruvizha கடந்த மாதம் 25ஆம் தேதி தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்று கோட்டை மாரியம்மனுக்கு முதன் முதலாக தேரோட்டமானது இன்று தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து பக்தி பரவசத்துடன் வணங்கி வழிபட்டு வருகின்றனர். சேலம் கோட்டை மாரியம்மனுக்கு புதிதாக தேர் வடிவமைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட கோரிக்கையை அடுத்து தமிழக அரசின் சார்பில் 100 டன் எடை கொண்ட 40 அடி உயரமும் 16 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்ட தேரினை வடிவமைத்து கடந்த மாதம் 7ஆம் தேதி வெள்ளோட்டமும் நடைபெற்றது. இந்த நிலையில் தற்போது இந்த கடந்த 25ஆம் தேதி Aadi Thiruvizha தொடங்கி பூச்சாட்டுதல், சக்தி அழைத்தல் மற்றும் பொங்கல் வைத்து வழிபடுதல் என கோட்டை மாரியம்மன் கோவிலில் இந்த ஆடி திருவிழானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சேலம் கோட்டை மாரியம்மனுக்காக உருவாக்கப்பட்ட தேரானது முதல் முதலாக இன்று தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து பக்தி பரவசத்துடன் இழுத்து வருகின்றனர். இந்த திருத்தேரானது குறிப்பாக சேலம் கோட்டை மாரியம்மன் பகுதியில் உள்ள தொடங்கி குறிப்பாக இரண்டாவது அக்ரஹாரம், முதல் அக்ரஹாரம், அதே போன்று பட்டைக்கோவில் கடைவீதி வழியாக மீண்டும் கோட்டை மாரியம்மனின் ராஜகோபுரம் வந்திருக்கிறது. குறிப்பாக இதற்காக, அதாவது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்ச்சி காரணமாக சுமார் 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று எந்த ஒரு அசம்பாவிதமும் கொள்ளை சம்பவமும் நடைபெற்றக்கூடாது என்பதற்காக முழுக்க முழுக்க அந்த கண்காணிப்பு கேமரா மற்றும் இந்த பறக்கும் ட்ரோன் மூலமாக இந்த பகுதியின் மூலமாக கண்காணித்து வருகின்றனர். சுமார் குறிப்பாக முதன் முதலாக இந்த கோட்டை மாரியம்மன் திருத்தேரானது இன்று நடைபெற உள்ளதால் பலத்த பாதுகாப்புடன் அதிக அளவிலான பக்தர்கள் குவிந்துள்ள நிலையில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு கொடுக்கின்றனர். அதே போன்று ஒரு பெரிய திருவிழா கோலம் பூண்டுள்ளது சேலம் மாவட்டம் முழுவதுமே.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி சிலம்பரசன்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.